வணக்கம் நண்பர்களே விஜய பிரயாக் பேசுறேன் இந்த அதிகாலை நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி இந்த நாளை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி முதல்ல நன்றினரு தியானம் திங்கட்கிழமை எத்தனையோ நாட்கள் வருது நிறைய பேருக்கு இந்த திங்கட்கிழமை வந்து பிரஷரோட ஸ்டார்ட் ஆகுது அதை மாத்துவோம் நினைக்கிறேன் நாம அதை ப்ரெஷர எடுத்துக்கிறோமோ ப்ரெஷர எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் அந்த நாள் இருக்கும் வாரத்தின் முதல் நாள் அதனால சந்தோஷமா எதிர்கொள்வோம் நாம ஒரு முடிவு எடுப்போம் இந்த வருடம் முழுவதுமே அதிகாலை எந்திரிப்பதுல ஒரு பெரிய சந்தோஷம் நம்ம நிறைய பேருக்கு ரோல் மாடலா இருக்கு யாரும் அதிகாலை எந்திரிக்கிறது இல்லை எந்திரிக்கிறோம் சில விஷயங்களை நம்ம செய்யறோம் பெருமைப்படுங்க இதை நம்மளோட குழந்தைகளுக்கும் நம்மளோட டீமுக்கும் சொல்லி கொடுக்க அவ்வளவுதான் வழக்கம் போல நன்றிடவு தியானம் கற்றுக் கொடுத்த குருக்களுக்கு ஆசிரியர்களுக்கு நன்றி அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார முற்றுமுறை நன்றி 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 இரண்டாவது நன்றி உயிர் கொடுத்த தந்தைக்கு நன்றி அவர் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதாரம் மூன்று முறை நன்றி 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 மூன்றாவது நன்றி கொடுத்த அன்னைக்கு நன்றி அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதாரம் மூன்று முறை அவர் முகத்தை நினைத்து நெஞ்சில் கை வைத்து நன்றி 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 வாரத்தின் முதல் நாளான கிழமை இன்று நாம நன்றியுணர்வு தியானம் செய்ய போறது யார நினைச்சேன் அப்படின்னா நம்மளுடைய ஏதாவது ஒரு ஆசிரியரை நினைத்து அல்லது நம்மளோட குருவை நினைத்து அவர் அவரோட முகத்தை நினைத்து மனதாரம் ஒன்று முறை வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேரை போட்டு நம்ம நன்றி செலுத்துவோம் இந்த நாள் நீ எதிர்பார்த்த எல்லாம் கொடுக்கும் அது மட்டும் இல்லை இந்த வாரம் நீங்க நினச்ச எல்லாம் நடக்கும் அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பண சுய கட்டளைகள் மிக முக்கியமான மூன்று சுய கட்டளைகளையும் நம்ம பார்க்க போகிறோம் இந்த நிமிடம் எனக்கு அதிக பணம் காத்திருக்கிறது இந்த நிமிடம் எனக்கு அதிக பணம் காத்திருக்கிறது இந்த நிமிடம் எனக்கு அதிக பணம் காத்திருக்கிறது பணம் இருக்கா இல்லையா வருமா வராதா எங்க இருக்கு எதுவுமே தெரியாத இந்த கணத்துல நாம நம்மளை நாமே தயார்படுத்திக்கிறதுக்காக இந்த நிமிஷம் இங்கிலீஷ்ல எனக்கு பிடிச்ச ரெண்டு வார்த்தை நவ் அண்ட் ஹியர் இங்கே இப்ப இதான் நம்ம முடிவு பண்ணோம் என்ன மாதிரி மனநிலை நம்ம இருந்தாலும் சரி நேத்து எப்படி இருந்தாலும் சரி அதிகாலையில எழுந்து உட்காந்துட்டோம் இப்ப நான் பேசுற வார்த்தைகளை யார் நாலு டு அஞ்சு நாலு மணில இருந்து அஞ்சு மணிக்குள்ள அதிகாலை கேக்குறாங்களோ நான் சொல்றத செய்யறாங்களோ தொண்ணூறு நாட்கள்ல வாழ்க்கை மாற்றம் நடக்கும் எத்தனை பேரோட வாழ்க்கையை மாறிட்டு இருக்கு என் நம்பர் ஆஃப் டெஸ்டி மோனிஸ் இருக்கு இந்த நிமிஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பணம் காத்துக்கிட்டு இருக்கு என்னோட பிசினஸ்ல பணம் காத்துக்கிட்டு இருக்கு அதை ஈர்ப்பதற்கான விஷயத்தை அடுத்த ஒன் அவர் பண்ண போற அதுதான் தங்க நேரம் தங்க நேரம் தெரியல அப்படின்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணணும் இரண்டாவது பணக்கட்டளை எனக்கு எளிதாக பாயும் பணத்தில் கவனம் செலுத்தி தேர்வு செய்கிறேன் எனக்கு எளிதாக பாயும் பணத்தில் கவனம் செலுத்தி தேர்வு செய்கிறேன் எனக்கு எளிதாக பாயும் பணத்தில் கவனம் செலுத்தி தேர்வு செய்கிறேன் பணம் என்பது எனக்கு டஃப் அல்ல ஏன்னா அது வந்து நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் அண்ட் மணி மாதிரி பணம் சம்பாதிப்பதே பெரிய கஷ்டம் பணம்ன்றதே பெரிய கஷ்டம் இந்த இதை உடைக்கணும் பணம் என்பது ஈஸி கண்டிப்பா உங்கள்கிட்ட வரும் அதை ஈர்ப்பதற்கான விஷயத்த அவ்வளவுதான் எளிதாக வரும் பாஞ்சி வரும் சாதாரண வரும் எப்படி ரொம்ப ரொம்ப சிம்பிளா பாஞ்சி வரும் நதியை போல இப்ப நான் அதை ஈர்ப்பதற்கு அதை கொண்டு வருவதற்கு எனக்குள்ள எடுத்துட்டு போறதுக்கு நான் உன்னே பண்றேன் கவனமா செலுத்துறேன் கவனத்தை செலுத்துறேன் கவனத்தை செலுத்துவது எப்படி அதுதான் சொல்றேன் மெடிடேட் பண்ணுங்க மைண்ட் மெடிடேஷன் அதை பத்தி நான் பேசியிருக்கேன் தொடர்ந்து மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் பண்ணுங்க நம்மளுடைய எண்ணங்கள் மீது கவனம் வரும் எத்தனையோ எண்ணங்கள் இருக்கு அறுபதாயிரத்திற்கு மேற்பட்ட எண்ணங்கள் ஒரு நாளைக்கு வருது அதுல எது தேவையான எண்ணம் எது தேவையில்லாத எண்ணங்கள் எது பாசிட்டிவான எண்ணம் எந்த எது நெகட்டிவான எண்ணம் இதை நம்மளால வந்து பிரிச்சு பார்க்க முடியுதா கவனம் செலுத்தி தேர்வு செய்ய முடியுதா தேர்வு செய்யணும் எல்லா எண்ணங்களையும் உள்ள விட்டுற முடியாது இல்ல எவ்வளவு விஷயங்கள் நடக்குது நல்லதை மட்டும் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு அவேராக இருந்து கவனத்தை எண்ணங்கள் மீது செலுத்தணும் எண்ணங்கள் மீது செலுத்தும் போது என்ன ஆகும் எது தேவை எது தேவை இல்லை அப்படின்ற முடிவுக்கு நம்மளால வர முடியும் இது அதிகாலையில எண்ணங்களை பிரித்து ஆள முடியும் நம்மளால பிரித்து ஆள முடியும் அடுத்த சுய கட்டரை நான் எல்லா இடங்களிலும் ஏராளமான பணம் கொட்டி கிடப்பதை பார்க்கிறேன் நான் எல்லா இடங்களிலும் ஏராளமான பணம் கொட்டி கிடப்பதை பார்க்கிறேன் நான் எல்லா இடங்களிலும் ஏராளமான பணம் கொட்டி கிடப்பதை பார்க்கிறேன் கரெக்ட் பணம் சுத்திலும் இருக்கு எத்தனை பேர் சுத்தமா காசு இல்லாம அவங்க சொந்த ஊர்ல இருந்து கிளம்பி வந்து மிகப்பெரிய அச்சீவரா மாறி இருக்காங்க ஒரு லிஸ்ட் யோசிங்களா கடல யாராலாம் வந்திருக்காங்க இவங்க எப்படி அச்சீவ் பண்ணாங்க அப்ப பணம் இருக்கு பணம் சுத்திலும் இருக்கு கொட்டி கிடக்குது அதை ஈர்ப்பதற்கு அதை எடுப்பதற்கு நம்ம தயாரா இருக்கமா முதல்ல அது இருக்குன்னு தெரியுதா இல்லைன்னு நினைக்கும் தான் நமக்கு வந்து பணம் சம்பாதிப்பது கஷ்டமா இருக்கும் அப்படி ஒன்று கிடையாது பணம் என்பது உணர்வு அப்படிங்கிறேன் அதை வந்து முதல்ல அப்சர்வ் பண்ணுங்க எப்படி வந்து காதலோ காமமோ பக்தியோ அது மாதிரி பணம் என்பது ஒரு உணர்வு அந்த உணர்வு வந்து சரியாக அலைன் ஆயிடுச்சு நமக்குள்ள அப்படின்னா பணம் ஆட்டோமேட்டிக்காக வரும் அது மென்டல் பிளாக்கேஜ் எடுத்துணும் முதல்ல யோசிங்க சுத்திலும் பணம் இருக்கு அதை ஈர்ப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும் பணமே இல்லை எப்படி கிடைக்கிதுன்னு தெரில சம்பாதிக்க போகிறேன்னு தெரியல இந்த மாதிரி நெகட்டிவ் கேள்விகளை எங்கள் மனசு வந்து அசை போடும்போது என்ன ஆகுது பணம் வர்றது ரொம்ப ரொம்ப டஃப்பாகுது நமக்கு வர வேண்டிய பணம் கூட வர மாட்டேங்குது அதை மாற்றுவதற்காக தான் இதை நான் சொல்லியிருக்கேன் எல்லா இடங்கள்லையும் பணம் கொட்டி கிடக்கிறது நான் பார்க்குறேன் நான் பார்த்துட்டேன் அடுத்த ஸ்டெப் என்ன அதை ஈர்க்க போகிறேன் அவ்வளோதான் நம்மளுடைய பணக்கட்டளைகளை உணர்ந்து அகமகிழ்ந்து சொல்லுங்க இந்த பணக்கட்டளைகளை வந்து நான் பணம் மந்திரங்கள் புத்தகத்திலேருந்து சொல்லிட்டு இருக்கேன் சரியா இதை டே பை டே நீங்கள் சொல்லுங்கள் டெலகிராமில் முதல்ல டெலகிராம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அதில் வந்து கொடுக்குற ஃப்ரீ ட்ரைனிங்கை அட்டன் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லை தங்க நேர டைரியில் ஒரு பத்து விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன் அதை யார் ஒருத்தவங்க சரியாக பண்ணுறாங்களோ கடன் அடையும் பணம் நிறைய சம்பாதிக்க முடியும் லா ஆஃப் ஆக்ஷனை நம்பணும் லா ஆஃப் அட்ராக்ஷனை ரெண்டாவது தான் நம்பணும் மூன்று முறை அதிகாலை இதை சொல்லணும் எட்டு முறை எழுதணும் இதை பண்ணி பாருங்கள் உங்கள் வாழ்க்கை மற்றும் தொண்ணூறுவா நடக்கும் பிரபஞ்சம் கொட்டித்தர காத்திருக்கு நீங்கள் ஒரு சாம்பியன் சிவன்ட்றான்